ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். குரு பகவான் தனகாரகன். எவ்வளவு தனம் வந்தாலும் அதை சந்தோஷமாக ஒன்று செலவு பண்ணுறது இல்லைன்னா சேமிக்கிறதுல நமக்கு ஒரு ஈடுபாடு வருது அப்படின்னா சுக்கிர பகவான். அதுக்காக தான் குரு பகவானை தேவகுருவாகவும் சுக்கிர பகவானை அசுர குருவாகவும் கொண்டு வந்தது. இந்த சுக்கிர பகவான் சந்தோஷத்துக்கே காரகன். இந்த உலகம் ஃபுல்லாக எவ்வளோ பிரச்சனைகளில் எல்லாரும், அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கோடீஸ்வரனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த வகையில் அந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியான கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி வீட்டில் உச்சம் அடைஞ்சு இருக்கார். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சம். இந்த குரு பகவானின் மீனராசியான அந்த வீட்டில் அவர் வந்து உச்சம் உச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். அவர் இப்போ இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மேஷராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே இருக்கார். இருபத்தஞ்சி நாள், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அவர் வந்து அங்கே இருந்துட்டு பரிபாலனம் பண்ணி நமக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் வந்து குரு பகவானோட சேர்ந்துடுறார். அதுக்கப்புறம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போயிடுறார். ஸோ அது வரைக்கும் இந்த குரு பகவான், இந்த சுக்கிர பகவான் குரு பகவானோட சேர்ந்துட்டு குரு சுக்கிர யோகத்தை கொடுக்க போகிறார். ரெண்டு குருவும் சேர்ந்துக்க போகிறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் இருந்துக்கிட்டு குரு பகவானோட இணைந்து இருபத்தி ஐந்து நாட்கள், அதாவது குரு பகவானோட இணைந்து ஒரு ஒரு வாரம் இருக்கார். ஒன்றாந்தேதியிலேருந்து அவர் மாறுறார் குரு பகவான். அது வரைக்கும் குரு சுக்கிர யோகம் இருக்குது. அந்த வகையில் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்து ரசித்து புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்லை ஜாதகம் பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் வந்து கீழே டிஸ்பிளேயில் என்னோடய நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், இதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திராதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. சாதாரணமாக உங்களுக்கு சந்தோஷமான செலவுகளை சந்தோஷமாக செய்யக்கூடியவர் அவர் தான். அதே மாதிரி வாழ்க்கை துணை உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பார், ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங். அந்த வகையில் ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துல ராகு பகவானோட சேர்ந்துட்டு சில குழப்பங்களை கொடுத்தார், சில தெளிவுகளை கொடுத்தார். உத்தியோகத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள், வேலை பளு அதிகம், அதிகம்னே சொல்லலாம், நிறைய. அதையும் சமாளித்து போராடி ஒரு உயர்வுகளை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க. சில பேருக்கு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவளுக்கு கிடைச்சிது. அதேமாரி குலதெய்வ பிரார்த்தனைகளையும் நிகழ்த்தினீங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைச்சிருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாமே அனுகூலமாக தான் இருந்திருக்கு. சில குழப்பங்கள் தான் இருந்திருக்கு குடும்பத்துலேயும் சரி, அக்கம் பக்கத்தில் நண்பர்கள் விஷயத்தில் எல்லாமே கொஞ்சம் குழப்பமும் இருந்திருக்கு. ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களோட பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துக்கு வந்து குருவோடு சேர்ந்துடுறார். குரு சுக்கிர யோகம் கிடைச்சிடுறது. ஒரு ஆறு நாளைக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஏழாம் இடமாகிய கலத்திரஸ்தானத்துக்கு குரு பகவான் போயிடுறார். அதிரடி ஆட்டம் உங்களுக்கு. குரு பெயர்ச்சி பலன்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இதில் போட்டிருக்கோம், மார்ஸ் மீடியாவில் நான் சொல்லியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த சுக்கிர பகவான் பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருக்க போகிறார். உத்தியோகத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கத்தான் செய்யும், கொஞ்சம் வேலை பளு இருக்கத்தான் செய்யும். குடும்பமானவரை இந்த சக ஊழியர்களையும் சக நண்பர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உங்களோட சக பணியாளர்கள் இருக்கா பற்றிய அவளெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை அனுசரித்து போகணும் இன்றைக்கி, அதான் பெரிய விஷயம். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும். ஆனால் பரபரப்பாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருந்தால் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் சில மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம்.
அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உத்தியோகத்தில் சொன்னேன், சக நண்பர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கினேன். ஏன்னா பகைமை உணர்வு அதிகமாகலாம். நீங்கள் எதையாவது வள்ளுன்னு சொல்லுன்னு பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவே அவனுக்கு ஊண்டிங்காக இருக்கும். அப்புறம் நேரம் தெரியாமல் அவன் சில நேரங்களில் உங்ககிட்ட ஒரு தர்க்கத்துக்கு வருவாங்க. அதனால தான் சொல்கிறேன். அதுமாரி உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கா பாருங்க, அவள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாருக்கும் துட்டை கொடுத்துட்டு ஏமாறப்படாது. ஏன்னா பணம் கொடுக்கறது பெருசே கிடையாது, அவங்கக்கிட்ட கலெக்ட் பண்ணுறீங்க பாருங்கள், அதான் பெரிய விஷயம். எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம், கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பர் டைம் அப்படின்னு. ஆனால் என்ன அப்படின்னா, வட்டி வருதேன்னு ஆசை கிடையாது, வட்டியை விட அசல் தான் வரணும். பத்தாயிரரூவா கொடுக்குறீங்க, ஐநூறுரூவா வட்டி வந்துடுச்சு, மீதி ஒன்பதாயிரத்தி ஐநூறு எங்கேருந்து வரணும்? அவங்க கொடுத்தா தான். அதனால் இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதேமாரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாகவோ வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்திலேயோ கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. இந்த வாழ்க்கை துணை வழி உறவினர்கள்ட்டெல்லாம் அனாவசியமான தர்க்கம் கூடாது, குதர்க்கமான பேச்சு கூடாது, நீ என்ன பண்ணின நான் என்ன பண்ணினேங்கெல்லாம் பேசிக்கக்கூடாது, சரியா? அதேமாரி கணவன் மனைவி ஒற்றுமையும் ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா களத்திராதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்கும், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் பிரயாணம் அற்புதமாக நடக்கும். இந்த வெளியூர் போயிட்டு வர்றது, அதன் மூலமாக சில நன்மைகள் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எதிர்பாராத ஒரு செலவு உங்களுக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால கூடுமானவரை எல்லா விஷயத்துலேயும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா கல்வி செலவு இருக்கலாம், அது இருந்தால் உச்சிதம். மருத்துவ செலவுகள் வராமல் பார்த்துக்கோங்க, சரியா? இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் இருக்கிற வரைக்கும் என்னென்ன பலாபலன்கள் நல்லபடியாக கிடைக்கணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ. திருப்பதி பெருமாளை மனசார தியானம் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு தடவை வரேன்னு சொல்லிட்டு எப்போ முடியுதோ போயிட்டு வாங்கோ. தெய்வ சங்கல்பம் நூறாண்டு. எப்போ பகவான் நம்மளை அழைச்சிட்டு அந்த பிரார்த்தனையை நிகழ்த்த போகிறாரோ அவங்க அப்போ போய் பண்ணிக்கலாம். அதனால் திருப்பதிக்கு ஒரு தடவை வரேன்னு வேண்டிக்கோங்க, முடிஞ்ச போது போயிட்டு வாங்கோ. இந்த பரிகாரத்தை பண்ணாலே ரொம்ப விசேஷம். பெருமாளையும் தாயாரையும் நீங்கள் சேவிக்கிறது ரொம்ப விசேஷம். துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணுறது, அம்பாளுக்கு வந்து தாமரை மாலை கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஏன்னா செந்தாமரையில் மலர்ந்தவள் மகாலட்சுமி, அதனால் தாமரைப்பூ கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் மேஷராசியில் இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஐந்து நாட்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஓரளவிற்கு உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக அள்ளித் தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.